பட்ஜெட் கூட்டத்தின் முதல் கூட்டத்தை நடத்துகின்ற வாய்ப்பை பெற்ற chennai கிழக்கு மாவட்ட தலைவர் என் அன்பு தம்பி குமார் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தென் chennai மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சிக்கு அவருக்கு உறுதுணையாக நேற்றிலிருந்து நேற்று ஏறக்குறைய 12 மணிக்கு நானும் அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சகோதரி காயத்ரி போன்றவர்கள் எல்லாம் இங்கே இருந்தார்கள். வந்து ஏற்பாடை பார்த்துவிட்டு சென்ற பின்பு களத்தில் இருப்பவர்தான், களப்பணி ஆற்றுபவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்பதை இன்று இந்த பொதுக்கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இது கூட்டி வந்த கூட்டம் அல்ல, நமக்காக தேடி வந்த கூட்டம். இது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். பட்ஜெட் நான் தொண்டர்களால் உயர்ந்தவள். என்னை யாரும் இனிமேல் உயரம் குறைவு என்று சொல்ல முடியாது. தொண்டர்களால் நிமிர்ந்து நிற்பவள் நான். ஆக இது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, 2026 திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடலை வீட்டிற்கு அனுப்புகின்ற முதல் கூட்டம் இது என்பதை நான் முதலிலேயே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க என்ன ஆட்சி நடக்கிறது? ஸ்டாலின் சொல்கிறார், இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஒன்றும் இல்லை என்று. பாரத தேசம் முழுவதற்கும் இருக்கும் பொழுது நான் ஒரு மருத்துவர், இதயத்தில் இருந்து ரத்த நாளங்கள் இந்த உடம்பு முழுவதும் ரத்தத்தை பீச்சி பாய்ச்சி கொண்டிருக்கின்ற இதயம் போல இருக்கின்ற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களிடம் இருந்து எந்த மாநிலத்திற்கு துரோகம் இழைக்க முடியும்? முடியாது. ஆக 1.5 லட்சம் கோடி ரூபாய் வட்டி இல்லாத கடன் மாநிலங்கள் அத்தனைக்கும் கொடுத்து அத்தனை மாநிலங்களிலும் உயர்வடைய வேண்டும் என்று இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டிருப்பவர் நம் தலைவர் மோடிஜி அவர்கள். உலக சுகாதார மையம் இன்று சொல்கிறது, மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கரீப் கல்யாண் யோஜனா என்ற 5 கிலோ தானியத்தை இந்த மக்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் 45 லட்சம் பேர் இந்தியாவில் இறந்திருப்பார்கள் என்று சொல்கிறது. மக்களை காப்பாற்றியவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். அவரா பட்ஜெட்டில் உங்களுக்கு அநியாயம் செய்வார்?
இன்று எல்லாரும் எனக்கு முன்னால் பேசியிருப்பார்கள். 12 லட்சம் வரை உச்சவரம்பு இருப்பதை பற்றி பேசியிருப்பார்கள். நான் மருத்துவர் என்ற முறையில், ஏனென்றால் மரியாதைக்குரிய தம்பி annamalai அவர்கள் வந்து இந்த பட்ஜெட் பொதுக்கூட்டத்தில் விவரமாக பேச இருக்கிறார். ஆனால் மருத்துவர் என்ற முறையில் எனக்கு ஒன்றை பார்த்து வியப்பாக இருக்கிறது. ஸ்டாலின் படம் போட்டு முதல்வர் மருந்தகம் என்று 1000 மருந்தகங்களை திறக்க போகிறார்களாம். இதை விட காப்பி அடிக்கின்ற ஒரு முதல்வர் இந்தியாவிலேயே பார்க்க முடியாது என்பதுதான். ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்பது முற்றிலுமாக நிரூபணமாகி இருக்கிறது. இன்றுதான் மக்களுக்கு மலிவு விலையில் மருந்து கொடுப்பதை பற்றி சிந்திக்கிறீர்கள் ஸ்டாலின். அதுவும் நம் பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே 2015ஆம் ஆண்டிலேயே இந்த பிரதமரின் மக்கள் மருந்தகங்களை திறந்து இன்று வரை அந்த மக்களுக்கு, பாமர மக்களுக்கு 28,000 கோடி ரூபாய் மிச்சமாகி இருக்கிறது. 28,000 கோடி ரூபாய் சாமானிய மக்களுக்கு. அது மட்டுமல்ல, அம்மா அப்பாவிற்கு மருந்து வாங்கி கொடுக்க முடியாத மக்கள் இருக்கின்ற இந்த காலத்தில், நான் அடிக்கடி சொல்றது உண்டு, நான் மருத்துவர் எழுதி கொண்டிருக்கும் பொழுது மருந்து விலை எப்படி இருக்குதுன்னா, பிபி மருந்து எழுதி கொடுத்தா கடைக்கு போய் அதோட விலையை கேட்டா பிபி அதிகமாயிடும். அல்சர் மருந்துக்கு எழுதி கொடுத்தா அல்சரோட தன்மை அதிகமாகிவிடும். ஆக அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் சாமானிய மக்களை பற்றி சிந்தித்த ஒரு தலைவன் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 10 ஆண்டுகள் கழித்து மருந்தை பற்றி சிந்தித்து இன்று நீங்கள் சொல்கிறீர்கள், நீங்கள் தான் தமிழக மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காதவர்கள். இங்கே நான் ஏற்கனவே சொன்னதை போல மருத்துவ பட்ஜெட்டை பற்றி மட்டுமே நான் சில வரிகளை பேச இருக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் பேசலாமா? பேசலாமா? வெயிட் பண்ணலாமா? பேசலாமா? வெயிட் பண்ணலாமா? கேக்குதுல்ல?
அவங்களுக்கு கேட்கும், உங்களுக்கு தான்.
அது பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை. மருத்துவத்தை பற்றிய சொல்வதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதிகமாக பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதுதான். ஏனென்றால் கேன்சர் மருத்துவமனைகள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் வர இருக்கிறது என்பதை நான் நெஞ்சுணர்வோடு நன்றியோடு நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் 9 பேருக்கு ஒருத்தருக்கு கேன்சர் வருது. கேன்சரின் சதவீதம் அதிகரித்து விட்டது. 9 பேரில் ஒருவருக்கு கேன்சர் வருகிறது. என் தாய்மார்களில் 30 பேரில் ஒருவர் மார்பக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தொலைநோக்கு பார்வையுடைய சகோதரத்துவத்துடைய மோடி அவர்களால் மட்டுமே தான் இந்த புற்றுநோயை பற்றியும் சிந்திக்க முடியும், புற்றுநோயினால் பாதிக்கப்படுகின்ற மக்களையும் பற்றி சிந்திக்க முடியும். நீங்கள் எல்லாம் என்ன, உங்களுக்கு அமெரிக்கா போயிடுவீங்க. ஆனால் என் பாமர மக்கள், என் கஞ்சா கருப்புக்கு கூட ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குன்னு அவர் போராடுறாரு காலையில இருந்து. ஒரு கால் வலிக்கு தமிழ்நாட்டுல ஒரு கால் வலிக்கு ஒரு மருத்துவமனையில இடம் இல்ல. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வஞ்சித்து விட்டாராம். இங்கே இந்த மக்களை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் கேன்சர் ஹாஸ்பிட்டல் வரும் என்ற மோடி அவர்களுக்கு மருத்துவர் என்ற முறையில் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அருமை தம்பி annamalai அவர்களுக்கு உங்கள் சார்பில் வருக வருக என வரவேற்று, இன்றைய காலகட்டத்தில் அவர் இன்று மேடையில் இருக்கிறார். சில பேருக்கு பயமாக இருக்கிறது, அவர் இருப்பதே சில பேருக்கு பயமாக இருக்கிறது. அதனால் அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்று சொல்கிறார்கள். அவர் இருந்தால் எங்களுக்கு வெற்றி என்பதை நாங்கள் ஏற்கனவே சொல்லி வைத்திருக்கிறோம். பயந்து போய் நீங்கள் சொல்கிறீர்கள். என்னை பொறுத்த மட்டில் இந்த பாரதிய ஜனதா கட்சி இன்று இது திருவான்மியூர், திருவான்மியூர்னால் திரு ஆன்மியூர் இந்த ஆன்மீகம் தான் தமிழகத்தை காப்பாற்ற போகிறது, காவிதான் தமிழகத்தை ஆள போகிறது என்பதற்கு மேடையில் அமர்ந்திருக்கும் annamalai உட்பட அத்தனை தலைவர்களும் சாட்சி. இன்று நான் சொல்கிறேன், பட்ஜெட்டை பற்றி சொல்லும் பொழுது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தம்பி annamalai அவர்கள் உங்களுக்கு விவரமாக சொல்வார்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல மருத்துவத்துறையை மட்டும் இன்னைக்கு முத்ரா வங்கி என்ற திட்டம், இந்த முத்ரா வங்கி திட்டம் வரும் பொழுது இந்த திட்டத்தில் பேங்க் மேனேஜர்களிடம் ஒன்று சொன்னார்கள், கேரண்டி கையெழுத்து இல்லாமல் முத்ரா வங்கி கொடுக்க வேண்டும் என்று. இதில் எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி பிரிவினருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பேங்க் ஆபீசர்ஸ் கேட்டார்கள், கேரண்டி இல்லாமல் இந்த பாமர மக்களுக்கு எப்படி நான் வங்கி கணக்கு கொடுப்பேன், கடன் கொடுப்பேன்? மரியாதைக்குரிய மோடி சொன்னார், அவர்களது சகோதரனாகிய நான் கேரண்டி கையெழுத்து போடுகிறேன், அவர்களுக்கு வங்கியில் கடன் கொடுங்கள் என்று சொன்னார். இன்று அந்த வங்கி கடனை மருத்துவத்துறைக்கும் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக மருத்துவத்துறைக்கும் விரிவுபடுத்தும் பொழுது மருத்துவத்துறையில் எல்லா வசதிகளும் இந்த மக்களுக்கு கிடைக்க இருக்கும். இந்த வருடம் மட்டும் 10,000 இடங்கள் மருத்துவ இடங்கள், இந்த வருடம் மட்டும் 10,000 இடங்கள் அதிகரிக்கப்பட இருக்கிறது. இந்த 5 வருடத்தில் 75,000 மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்பட இருக்கிறது. ஏன் இதை நான் சிலாகித்து சொல்கிறேன் என்றால், அதிகமாக மருத்துவர்கள் வர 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 இந்த நோயாளிகளுக்கான பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் உறுதி செய்கிறார்கள் என்பதைத்தான். ஒன்று இரண்டு சம்பவங்களை மட்டும் சொல்லிவிட்டு மாநில தலைவர் வந்துவிட்டதனால் நான் நிறைவு செய்கிறேன். சகோதரி கனிமொழி அவர்கள், ஏனென்றால் நான் நேரடியாக அவர்களோடு தூத்துக்குடியில் போட்டி போட்டதனால் இன்று காலை ஒரு கருத்தை சொல்லி இருந்தார்கள். பெரியாரை பற்றி தவறாக பேசினால் ஓட்டு கிடைக்காது என்று சொல்லியிருந்தார்கள். தம்பி annamalai கூட இன்று பெரியாரை கடந்து போவோம், அவருக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தார். இது இவர் சொல்றார், கனிமொழி என்று சொல்கிறார்கள், பெரியாரின் பெயருக்கு களங்கம் விளைவித்ததனால் ஓட்டு விழாது என்று சொல்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடியில் போட்டி போடும் அந்த கனிமொழி என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்களோட ட்விட்டர்ல மேல் ஐடியில பெரியார் படம் இருக்கும். 2-3 நாட்களுக்கு முன்னால் என்னை ஒரு விமர்சனம் செய்திருந்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இது பனங்காட்டு நரி, சலசலப்பிற்கு அஞ்சாது என்று சொன்னேன்.
கனிமொழி என்ன செய்தார்கள் தெரியுமா? தேர்தலுக்கு முந்தைய நாள் அந்த ட்விட்டர் ஐடியில பெரியார் படத்தை எடுத்துட்டு பனைமரத்தோட படத்தை வச்சாங்க. இல்லையான்னு கேளுங்க. பெரியாரை விட பனைமரம் அதிக ஓட்டு வாங்கி கொடுக்கும் என்று கனிமொழி நினைத்தார்கள். ஆனால் இன்று பேசுகிறார்கள். இன்னைக்கு தயாநிதி மாறனும் தமிழச்சி தங்கபாண்டியனும் பார்லிமெண்ட்ல பேசுனதை நீங்க பாத்தீங்கன்னா நாடகம். எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வளர்ச்சியை பற்றி பேசுகிறார்கள். இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் சமஸ்கிருதம், ஹிந்தி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இன்று தைப்பூசத்திற்கு நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது தமிழில் தமிழக மக்களுக்கு யாராவது வாழ்த்து சொன்னார்களா? எங்களது பாரத பிரதமர் தைப்பூசம் கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் தமிழில் வாழ்த்து சொல்லி இருக்கிறாரே, தமிழர்கள் நீங்களா? மரியாதைக்குரிய பாரத பிரதமரா? இன்று இந்த நாட்டில் நடக்கும் அத்தனை கொள்ளைகளுக்கும் கொடிகாத்த குமரனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். திமுக கொடிகாத்த குற்றவாளிகளை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக கொடி என்றாலே அதற்கு லைசன்ஸ். ஆக இன்று இந்த பட்ஜெட் சாமானிய மக்களுக்கான பட்ஜெட் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். இதை எல்லா இடங்களிலும் நாங்கள் செல்வோம். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, மோரை கூவி கூவி தான் விற்கணும், கல்லு உட்கார்ந்த இடத்துல வித்து போயிடும் அப்படின்னு. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது நன்றாக புரியும். ஆக இந்த நாங்கள் தமிழகம் முழுவதும் ஏன் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறோம் என்றால், இந்த மூரை கோவி கூவித்தான் விற்க வேண்டும். ஏனென்றால் நல்லதை பற்றி இவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஸ்டாலின் சொல்கிறார், இது என்ன பொருளாதாரமா? யார் தாக்கல் செய்தது? மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். தொடர்ந்து ஒரு பெண் தமிழச்சி 8வது முறை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்ததற்காகவாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பிரதமருக்கு மாலை போட வேண்டும். ஸ்டாலின் அவர்களே மாலை போட வேண்டும். யார் கொடுத்தீர்கள்? எப்பொழுது அந்த வாய்ப்பை தமிழச்சிகளுக்கு கொடுத்தீர்கள், தமிழர்களுக்கு கொடுத்தீர்கள்? ஆனால் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசுகிறீர்கள். எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் வீட்டுக்கு போக போகிறவர்கள் பேசிவிட்டு போங்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன். கலைஞர் ஒரு முறை பேசும்போது நான் கேட்டேன், 1967 அண்ணன் இருக்கிறார், தம்பி நான் இருக்கிறேன், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். இன்று சொல்கிறேன், இந்த அக்கா இருக்கிறேன், இந்த தம்பி இருக்கிறார், இந்த அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிறோமா இல்லையா என்று பாருங்கள்.
இல்லையா என்று பாருங்கள். நான் தம்பி annamalai க்கு சொல்கிறேன், இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது உயிருக்கு நிகரானது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்றுவதற்கு உங்கள் அக்காவாக எப்பொழுதும் துணை நிற்பேன் என்று இங்கே நான் சொல்கிறேன். ஏனென்றால் காவி கொடி தமிழகத்தில் பறக்க வேண்டும். அண்ணா வளர்த்தது தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்தது தமிழ் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல, பெரியாழ்வார் வளர்த்தது தமிழ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்று நாங்கள் திருவான்மியூரில் விதைத்திருக்கும் விதை விருட்சமாக மாறி 2026 இந்த திராவிட மாடல் திருட்டு கூட்டத்தை வீட்டிற்கு அனுப்புகிறதா இல்லையா என்று பாருங்கள். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.